அன்பிற்கினிய நண்பர்களே, விக்கிரவாண்டி கற்றுக் கொடுத்த பாடங்கள் என்ற தலைப்பில் என் கருத்துக்களை பதிவிடுகிறேன். ஏற்போர் ஏற்க, மறுப்போர் வாழ்க. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த தேர்தலை புறக்கணித்தது தவறு என்று நான் பல்வேறு தொலைக்காட்சிகளில் அழுத்தம் திருத்தமாக எடுத்துச் சொன்னேன். ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கும் திரு எடப்பாடி அவர்களுக்கும் சில நியாயங்கள் கண்ணில் பட்டு காதில் விழுந்திருக்க கூடும். ஆனாலும் கூட ஒரு இடைத்தேர்தலை புறக்கணிப்பதென்பது சரியான அணுகுமுறை இல்லை என்று நான் மிகுந்த பணிவோடு கருதுகிறேன். ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால், அதற்கும் கொஞ்சம் முன்னால் தேர்தல் புறக்கணிப்பதென்பது ஒரு யுக்தியாக இருந்திருக்கக்கூடும். இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு ஜனநாயகம் என்பதே கிட்டத்தட்ட பணநாயகம் என்று ஆகிவிட்ட சூழ்நிலையில் தேர்தலை புறக்கணிப்பது தவறு. நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், விரிவாக அல்ல, ஜஸ்ட் சுட்டி காட்ட மட்டும்தான். திருமதி விஜயகாந்த் பிரே திருமதி பிரேமலதாவை நிற்க வைத்து வேலை செய்திருந்தால் இரண்டு விதமான பெரிய அனுகூலங்கள் ஏற்பட்டிருக்கும். ஒன்று, பொதுவாக தமிழ்நாட்டில் பெண்மணிகளுக்கு கணவனை இழந்த ஒரு கைம்பெண் மீது பெரிய அனுதாபம் பீறிட்டெழுகிறது. எல்லா கட்சியிலிருந்தும் வாக்குகள் வந்திருக்கும். கட்சிகளை தாண்டி அவர் வாக்குகளை பெற்றிருக்கக்கூடும். அவர் நடிகர் விஜய்க்கு திரு விஜயகாந்த் ஆரம்ப காலத்தில் கை கொடுத்து தூக்கிவிட்டவர். இன்றைக்கு திரு விஜய் அடைந்திருக்கிற திரையுலக நிலைக்கு அவர் மிக முக்கியமாக காரணமாக இருந்து உதவி செய்தவர், கை கொடுத்தவர். எனவே அரசியலை தாண்டி இந்த அம்மையார் விஜயை சந்தித்து கேட்டிருந்தால் அவர் இது அரசியல் அல்ல, செய் நன்றி என்று சில வார்த்தைகளையெல்லாம் தேடி போட்டு ஒரு அறிக்கை விட்டிருந்தால் நல்ல வாக்குகள் கிடைத்திருக்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உண்மையிலேயே ஊன்றி கூட நின்று வேலையும் செய்திருக்குமானால், கொஞ்சம் செலவு செய்திருக்குமானால் அவர் ஒரு பத்தாயிரம் வாக்குகளாவது வென்றிருப்பார். திமுகவுக்கு பெரிய பாடமாகவும் அடியாகவும் இடியாகவும் வான வெடியாகவும் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பை தழுவ விட்டு விட்டார்கள்.
அது தவறு. ஒருவேளை அந்த அம்மையார் தோற்றிருந்தாலும் கூட அந்த அம்மையாருடைய விசுவாசத்தை அதிமுகவை நோக்கி அவர் இன்னும் கொஞ்சம் வேகமாக நெருங்கி வருவதை உறுதி செய்திருக்கும். இருபத்தி ஆறு மிக அதி அதிக தொலைவில் இல்லை. இப்போது இப்படி ஒரு அந்த அம்மையாரை நிறுத்தி வைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் உழைத்திருக்குமானால், அந்த அம்மையாருடைய வெற்றிக்காக வேர்வை சிந்திருக்குமானால் இருபத்தி ஆறில் அந்த அம்மையார் வேறெந்த கட்சிக்கும் கூட்டணிக்கும் போக மாட்டார். சற்று விசுவாசமாக கூட இருந்திருப்பார். எனவே தோற்றிருந்தாலும் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு துணை நின்றிருக்கும். அந்த வாய்ப்பை இழந்துவிட்டோம். இன்னொரு கேள்வி ஒரு இரண்டு தொலைக்காட்சிகளாவது என்னை கேட்டார்கள். அநேகமாக இதை பார்க்கிற பலருக்கு இது நினைவிருக்கும். அதிமுக வாக்குகள் யாருக்கு போகும், பாமகவுக்கா அல்லது ஸ்ரீமானுக்கா என்று கேட்டார்கள். நான் ஒரே குரலில் சொன்னேன், இல்லை, திமுகவுக்கு போகும். சற்று அதிர்ச்சி அடைந்த அந்த ஆங்கர் கேட்டார், என்ன இப்படி சொல்லுகிறீர்கள் என்று. நான் அவரிடம் குறிப்பிட்டு சொன்னேன், அதுதான் மன இயல்பு, அதுதான் சைக்காலஜி, அதுதான் பணத்தின் மரியாதை. ஒரு உதாரணத்தையும் அவருக்கு நான் குறிப்பிட்டு சொன்னேன். திரு வால்டர் தேவாரம் அவர்கள் ஒரு உயர் பதவியில் காவல்துறையில் இருந்தபோது அவர் எந்த சூழ்நிலையிலும் காவல்துறை தான் சரி என்று வாதாடக்கூடிய பிடிவாதமான ஒரு கேரக்டர். காவல்துறை ஒரு கான்ஸ்டபிள் கூட தவறு செய்ததாக அவர் ஒப்புக்கொள்ள மாட்டார். திருமதி பாப்பா உமாநாத் என்கிற கம்யூனிஸ்ட் பார்ட்டி மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவர் அவரை ஒரு பேட்டி கண்டார். தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன், லட்சக்கணக்கானோர் பார்த்திருப்பார்கள். அப்போது ஒரு வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்தில் ஒரு சடலம் பாடி அடித்து செல்லப்படுகிறது. ஒரு கான்ஸ்டபிள் அருகே நின்று கொண்டிருந்தவர் தன்னுடைய அந்த சீருடையோடு ஓடி வந்து அந்த பாடியை தடுத்து நிறுத்தி அந்த பாடி கையில் இருந்த ஒரு மோதிரத்தை மட்டும் உருவி தன் பாக்கெட்டில் போட்டுக்கொள்கிறார். இதை திருமதி பாப்பா உமாநாத் அவர்கள் போட்டு காண்பித்து, இவ்வளவு கேவலமாகவா ஒரு காவல்காரன் போலீஸ்காரன் நடந்து கொள்ளுவான் என்று திரு தேவாரத்தை கேட்க, தேவாரம் எப்போதும் காவல்துறை சரி என்று வாதிடுகிற தன் இயல்பை விட்டுக் கொடுக்காமல், ஆம், அதில் என்ன தவறு, அவன் இறந்து விட்டான், இந்த மோதிரம் அவனுக்கு பயனில்லை, யாரோ ஒருவர் இந்த மோதிரத்தை அந்த சடலத்தை சடலத்தை கண்டுபிடி காண்கிறவர்கள் கண்டுபிடிக்கிறவர்கள் எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள், அதை ஒரு கான்ஸ்டபிள் எடுத்துக்கொள்ளக்கூடாதா? இன்னொரு மனிதர் எடுத்துக்கொள்ளலாம் என்றால் காவல்துறையைச் சேர்ந்தவன் ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாது, சட் தவறில்லை என்று அழுத்தம் திருத்தமாக வாதிட்டார். நான் அந்த நிகழ்ச்சியை சுட்டி காட்டி சொன்னேன். எப்போது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தலில் இருக்கவில்லையோ, என் வாக்கு எதற்காக வீணாக போக வேண்டும்? செத்தவரின் மோதிரம் என்பதைப் போல ஒரு சடலத்தின் கையிலிருந்து காவல்காரன் காவல்துறை ஒரு கான்ஸ்டபிள் கழட்டிய மோதிரத்தைப் போல எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்குமானால் ஒரு வாக்குக்கு நான் ஏன் வீட்டில் குப்புறப்படுத்திக் கொள்ள வேண்டும்? என் கட்சி நிற்கவில்லை, என் மனம் அல்லது என்னுடைய மனசாட்சி எந்த வருத்தத்தையும் ஏற்படுத்தாது. எனவே இரண்டாயிரம் ரூபாய் வாங்கி கொண்டு திமுகவிற்கு வாக்களிப்பார்கள் அண்ணா திமுகவுடைய தொண்டர்கள் என்று மிக மிக அழுத்தம் திருத்தமாக சொன்னேன். பல பேர் பாதிப்பும் கொதிப்பும் அடைந்து என்னை நான் சொல்லுவது தவறென்று திட்டினார்கள், நேராக கேட்டினார் கேட்டார்கள். அந்த தொலைக்காட்சியினுடைய யூடியூப் சேனலில் அது வெளியிடப்பட்ட போது சில அசிங்கமான வார்த்தைகளை கூட பயன்படுத்தி சோரம் போகிறவன் என்று என்னெல்லாம் என்னையும் குடும்பத்தையும் சொல்லியிருந்தார்கள். நான் சிரித்து கொண்டு அமைதியாக விட்டுவிட்டேன். இதுதான் உலக இயல்பு. இதில் இன்னொரு ஆபத்தும் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் கொடுக்கிற போது அதிமுக காரர்கள் நேரடியாக போய் கொடுத்திருக்க மாட்டார்கள். அதிமுகவிலேயே திராவிட முன்னேற்றக்காரர்கள் கழகத்துக்காரர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பணம் கொடுக்கிற போது அவர்கள் கொடுப்பதை விட திமுகவிலேயே ஒரு வட்ட செயலாளர் போன்ற பொறுப்பில் இருப்பவர்களை பார்த்து இந்த ஐந்து லட்சம் ரூபாய் நீ கொடுத்து விடு என்று சொல்லியிருப்பார்கள். அது எளிதாக இருக்கும். இது நடந்திருக்க கூடும் என்றுதான் நான் குறிப்பிடுகிறேனே தவிர நடந்தது என்று சொல்லக்கூடிய ஆதாரங்கள் என்னிடம் இல்லை. இப்படித்தான் அநேகமாக நடந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அது சரியென்றும் கருதுகிறேன்.
அப்படி ஒரு தொடர்பு சில லட்சம் ரூபாயை திமுக காரர்கள், அண்ணா திமுக வட்ட செயலாளர், துணை செயலாளர், அவைத்தலைவர் போன்ற பொறுப்பில் உள்ளவர்கள் ஒவ்வொரு வட்டத்திலும் கொடுத்து பணத்தை நீயே கொடுத்து விடு உன் கட்சிக்காரனுக்கு, எனக்கு வாக்கு போடச் சொல் எங்கள் கட்சிக்கு திமுகவுக்கு என்ற ஒரு பேரம் நடத்தியிருப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. அநேகமாக அது அப்படித்தான் நடந்திருக்கும். அந்த நடந்திருக்குமானால் அந்த யாரெல்லாம் யார் மூலமாக பணம் அதிமுக கட்சிக்காரர்களுக்கு திமுக விநியோகம் செய்ததோ அவர்கள் அடுத்த தேர்தலிலும் கூட கொஞ்சம் விசுவாச குறைவாக இருக்கத்தான் செய்வார்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. அது அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவு என்றே நான் கருதுகிறேன். ஒரு வாளி பயன்படுத்துகிற யுத்தத்தில் மணி யுத்தத்தில் பயன்படுத்துகிற வாளை அவ்வப்போது துடைத்து எண்ணெய் போட்டு அதன் கூர் சரியாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஒரு யுத்தம் வந்தால் வீட்டை அந்த வீட்டின் பூஜை அறையில் அந்த வாளை வைத்துவிட்டு யுத்தம் வருகிற போது மட்டும் அந்த வாளை எடுத்து துடைத்து யுத்தம் போனால் அந்த வாள் பயன்படாது, அந்த வாள் மழுங்கி போயிருக்கும், கூர்முனை இருக்காது. அதிமுக அதைத்தான் செய்தது. இப்போது போட்டி அவர்கள் போட்டியிட்டிருந்தால் ஒருவேளை அதிமுகவே அல்லது நான் சொன்னது போல் திருமதி பிரேமலதா விஜயகாந்தை நிறுத்தி வேலை செய்திருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் கட்சியின் கவனம், கட்சிக்காரர்கள் கவனம் அதில் இருந்திருக்கும். திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரானவர்கள் கூட ஒரு மாத காலம் அந்த வேலையை செய்திருப்பார்களே தவிர திரு எடப்பாடிக்கு எதிரான கருத்துக்களை யாரோ சிலரை கட்சியிலே சேர்க்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தை எல்லாம் மேற்கொண்டிருக்க மாட்டார்கள். இதை திரு எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்திருக்க வேண்டும். அந்த வகையிலும் அது அவருக்கு வெற்றியாகவே இருந்திருக்கும். அந்த வாய்ப்பையும் அதிமுகவும் இழந்துவிட்டது. திரு எடப்பாடி ராமச்சந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் இழந்துவிட்டார். இது சுருங்க சொல்ல வேண்டுமானால், யுத்தம் முடிந்த பிறகு கத்தியை கொண்டு போய் வைத்து பூஜை அறையில் வைத்து தீபம் காட்டுவதை போல் அடுத்த யுத்தத்துக்கு எடுத்துக்கொண்டு என்று அதைத்தான் இப்போது செய்திருக்கிறார்கள். அதனுடைய விளைவுகள் மோசம். இன்னும் சொல்ல வேண்டுமானால் இரண்டு மூன்று விஷயங்கள் இந்த இடைத்தேர்தல் பாடங்களாக கற்றுக் கொடுத்திருக்கிறது, விட்டு சென்றிருக்கிறது.
ஒன்று, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தமிழகத்திலேயே ஒரு மூன்று தொகுதிகள் மிக சாதகமாக தொகுதிகள் என்றும் தேடி கணித்து கண்டுபிடித்து சொன்னால் அதில் நிச்சயமாக இதுவும் ஒன்று. திரு ராமதாஸ், திரு அன்புமணி அவருடைய சொந்த மாவட்டம் என்பதனால் மட்டுமல்ல, அவர்கள் எந்த ஜாதிக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த ஜாதி அதிகமாக இருக்கிற வன்னியர்கள் நிறைந்திருக்கிற பகுதி. அந்த வன்னியர்கள் அத்தனை பேரும் ராமதாஸ் அவர்களோடும் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடும் இவர்கள் நிறுத்திய வேட்பாளர் அன்புமணியோடும் துணை நிற்கவில்லை என்பதை தெளிவாக ஒரு செவன்டி எம்எம் ஸ்கிரீனில் இந்த தேர்தல் முடிவு காண்பித்து விட்டது. இதனுடைய விளைவு, அண்ணாமலையும் பாஜகவும் பாமக பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு பத்தடி தள்ளி உட்கார வைத்துத்தான் பேசுவார்களே தவிர அருகில் உட்கார வைத்து அணைத்துக் கொள்ள மாட்டார்கள். இது இந்த தேர்தல் கற்றுக் கொடுத்த பாடம். பாமகவுக்கு ஒரு அரசியல் ரீதியான பின்னடை பின்னடைவு. ஒரு பாடத்தையும் இந்த தேர்தல் சுட்டி காட்டியிருக்கிறது. எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக அதிமுக, அதன் தலைமையில் இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் மிகுந்த பணிவோடு சொல்லிக் கொள்ளுகிறேன். சீமான் அவர்கள் இன்னும் ஒரு முழு அரசியல்வாதியாகவே மாறவில்லை. அவ்வப்போது சத்தம் போட்டு பேசுவது, நடிப்பது, வசனம் பேசுவது, நீர்தான் ஜாக்சன் துரை என்பவரோ என்பது போல் அவ்வப்போது ஓங்கி குரல் கொடுப்பது, இப்படியெல்லாம் தொடர்ந்து செய்வதனால் பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் ரசிப்பார்கள். ஒரு விதூஷகனை கூட ரசிப்பார்கள். ஒரு காமெடியனை கைதட்டி வரவேற்பார்கள். காமெடியன்கள் என்றைக்கும் கதாநாயகனாக மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை. அவர் தொடர்ந்து கேள்விகளை கேட்பது, உன்னை கொன்று விடுவேன், இவனை வெட்டி விடுவேன், கழிவறையை கழுவுகிற விளக்கமாத்தால் அடிப்பேன், இதெல்லாம் அவர் சில தொண்டரடி பொடியாளர்களை வைத்திருக்கிறார். அவர்கள் கைத்தட்டி ரசிக்கிறார்கள். பொதுமக்கள் விரும்ப மாட்டார்கள். ஒருவேளை கேட்டால் கைதட்டி ஆ என்று சிரித்துவிட்டு ஆகா என்று மறந்து வீட்டுக்கு போய் வேறு கட்சிக்கு ஓட்டு போடுவார்கள்.
எனவே அதற்கு அந்த கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கிறது என்று யாரும் நம்பவில்லை. தமிழ் தேசியம் என்றால் சத்தியமாக எனக்கு என்ன என்று தெரியாது. அப்படி இல்லாத ஒன்றை எங்கோ இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு அவர் ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு அது பயன்படுகிறது. அதை தவிர இந்த நாட்டுக்கும் எதற்கும் பயன்படாது. இவரை பதில் சொல்வதுதான் பாராட்ட வேண்டிய விஷயம். கேள்வி யார் வேண்டுமானாலும் கேட்கலாம். நான் அடிக்கடி சொல்லுகிற உதாரணம், என்ன அநியாயம், ஒரு எது நடந்தாலும் அது ஒரு இரண்டு பேருக்கும் சமமாக இருக்க வேண்டாமா? அது எப்படி இயற்கை அல்லது இறைவன் சூரியனை எப்போதும் கிழக்கிலே உதிக்க வைக்கிறான், ஒரு நாள் ஏன் மேற்கே உதிக்கக்கூடாது என்றால் அதற்கு கைதட்டக்கூடிய முட்டாள்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். ஆஹா, உண்மைதானே, ஏன் சூரியன் தினமும் கிழக்கில் உதிக்கிறது? இது கிழக்குக்கு ஆதரவாக செயல்படுகிறதா? மேற்கு அவ்வளவு பாவமாக செய்திருக்கிறது, ஏன் மேற்கை ஒதுக்க வேண்டும்? ஆக பாவம் மேற்கு, கிழக்குக்கு இருக்கிற அந்தஸ்து மேற்குக்கு இல்லை என்கிற எண்ணத்தை பதிய வைக்க முடியும் கேட்பவர்கள் மனதில், இதயத்தில், கருத்தில். இது போன்றுதான் அர்த்தமற்ற முட்டாள்தனமான விஷயங்களையே தொடர்ந்து பேசிக்கொண்டு கைதட்டலை மட்டும்தான் பெற முடியும். அவர் ஒரு அரசியல் கட்சியாக மலர்வதற்கான வாய்ப்பில்லை. இந்த பாடத்தையும் இந்த தேர்தல் மிக தெளிவாக காட்டியிருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் மிக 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 உறுதியாகவும் ஏன் சத்தியமாகவும் சீமானுக்கு வாக்களிக்கவில்லை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வாக்களிக்கவில்லை. இந்த பாடங்களை திரு எடப்பாடி பழனிசாமி, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், ஏனைய எல்லா அரசியல்வாதிகள், தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்வது நல்லது என்று கருதுகிறேன். நன்றி.